ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆஸ்திரேலியா வர்றதுக்கு முன்னாடி, not only Australia, எந்த கண்ட்ரீஸ்க்கு நம்ம மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம ஊரில் நம்ம பண்ணிட்டு வர்றது ரொம்ப வந்து நமக்கு சேஃபாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னன்றது வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் நம்ம நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து D F O, direct factory outlet. So ஒரு பிளாக் ஃப்ரைடே சேலுக்கு நாங்கள் அங்கே போயிருந்தோம். அடிடாஸில் வந்து கொஞ்சம் ஷூஸ் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ட்ரிப்பு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து நல்ல ஷூஸ் வாங்கணும் அப்படின்றதுனால இந்த பிளாக் ஃப்ரைடே சேலில் வந்து அடிடாஸில் வந்து நல்ல ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஆஃப் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு நாங்கள் வந்து நல்ல ஷூஸ் வாங்கினோம். அதனால் வந்து சரி ஓகே, அந்த வீடியோ நான் ஆல்ரெடி நான் டிஎஃப்ஓ பற்றின வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் இருந்தால் நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் வந்து ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்க போகலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்ம சேனலில் கட்டாயம் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும், தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேர் vara auslife tamil. நம்ம கார்டன் வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் கேட்டிருந்த டவுட் எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லாத இன்கமிங் பேசஞ்சர் கார்டு, என்ன பொருளெல்லாம் நம்ம கொண்டே வரக்கூடாது அப்படின்றத பற்றியும் கேட்டிருந்தீங்க. கட்டாயம் நான் அடுத்த வீடியோவில் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.
ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது irrespective of any visa, நீங்கள் எந்த visa வில் நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தால் என்னெல்லாம் நம்ம வந்து முதல்ல பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து டென்டல் செக்கப், ஓகேங்களா? ஸோ ஏதாவது உங்களுக்கு வந்து பல்லில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் போய் டாக்டர்கிட்ட காமிச்சு அதை சரி பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட்டில், அதாவது ஜூலையில் வந்துட்டு ஆகஸ்ட்டில் ரிட்டர்ன் வந்தேன். அப்போ வந்து ஒரு ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் தான் நான் அங்கே பண்ணேன். ஸோ நான் இவ்வளோ வருஷம் நான் இங்கே இருக்கிறேன், ஆனாலும் வந்து எனக்கு வந்து ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக even I have my own Medicare card, still I came over to India to get my root canal treatment. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பல்லில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை அங்கேயே சரி பண்ணிவிடுங்க. அப்படி எனக்கு எதுவுமே பல்லில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, I am having a good oral health அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஸ்கேலிங்னு சொல்லுவாங்க, அதாவது பல்லை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது பண்ணிவிடுங்க. அப்படி ஏதாவது சின்னதாக டிகே அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்கோங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு ஃபஸ்ட்டு அட்வைஸு. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஐ செக்கப் பண்ணிவிடுங்க. ஐ செக்கப் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக one pair of glass, already நீங்கள் ஸ்பெக்ஸ் போடுறவங்களா இருந்தால் ஒரு ஒன் பேர் ஆஃப் கிளாஸ் ஒன்று வாங்கிக்கோங்க.
ஏன்னா வந்து திடீர்னு நீங்கள் கையில் வச்சுருக்கிறது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த எமர்ஜென்சிக்கு வாங்கினது கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கண்ணில், எனக்கு வந்து ஆல்ரெடி I am good அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஒரு முறை கண்ணை செக் பண்ணிக்கோங்க. கண்ணை செக் பண்ணிவிட்டு இல்லை அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து அவங்க வந்து ரீடிங் கிளாஸ் மாதிரி போடுறதுக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா ரீடிங் கிளாஸ் இங்கேயும் கிடைக்கிது. ஆனால் நம்ம ஊரில் வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கின் அலர்ஜி அப்படிலாம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து அதையும் வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கும் அடுத்தது வந்து நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அபோவ் தேர்ட்டியாக இருக்கீங்க அப்படின்னா, இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல விதமாக நீங்கள் வந்து இதை வந்து நினச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு சுகர் டெஸ்ட், அந்த ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மூணு மாதத்துக்கு உண்டான சர்க்கரை அளவு உங்களுக்கு உடம்புல எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட்டு பண்ணிக்கோங்க. அது பண்ணிவிட்டு அதோடைய ஃபீட்பேக்கும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து எதுவும் இல்லை அப்படின்னா ரொம்ப நல்லது, கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிவிடுங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு பார்டர் லைனில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு டாக்டர்கிட்ட ஒரு நல்ல அட்வைஸ் கேட்டுக்கோங்க. அப்படியே கையோடு வந்து நீங்கள் குளுக்கோமீட்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து பேட்ரி வந்து போடுவோம். அந்த பேட்ரி வந்து இப்படி ரவுண்ட் சைஸில் இருக்கிற அந்த பேட்ரி வந்து நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இங்கே நான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக என்னுடைய வாட்சுக்கு வந்து பேட்ரி மாற்றுறதுக்காக இங்கே போய் ஒரு வாட்சு ரிப்பேர் பண்ணுற ஷாப்பில் மாற்றினேன். அவங்க வந்து ஒன் இயர் கேரண்டியோடு எனக்கு ஒரு வாட்சை வந்து பேட்ரி மாற்றி கொடுத்தாங்க. ஆனால் வந்து தேர்ட்டி டாலர்ஸ் ஆச்சு. தேர்ட்டி டாலர்ஸ்னால் around thousand five hundred rupees அந்த ஒரு குட்டி பேட்டரிக்கு. ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து அந்த குளுக்கோமீட்டரில் வந்து பேட்டரி போயிடுச்சுன்னொன்னே எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா வந்து அந்த இத்தினூண்டு வந்து பேட்ரி வந்து வாட்ச் பேட்ரி மாற்றுறதுக்கே தேர்ட்டி டாலர்ஸ் ஆச்சு, இது எவ்வளோ ஆக போதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா கோல்ஸ்லேயே வந்து கிடச்சிருச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு அந்த பேட்ரி. அதனால சொன்னேன் நான், நீங்கள் வந்து குளுக்கோமீட்டர் வாங்குனீங்கன்னா அது உள்ளே இருக்க அந்த பேட்டரியை செக் பண்ணிக்கோங்க. அந்த ரவு அந்த ரவுண்ட்ஸை ரவுண்டாக இருக்கக்கூடிய அந்த பேட்டரியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, போச்சுனாலும் இங்கே மாற்றிக்க முடியும் தாராளமாக. அந்த ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுவும் நீங்கள் அங்கேயே வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படியே வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மூலமாக நீங்கள் வந்து இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்க முடியும்.
பார்க்க வரும்போது கட்டாயம் அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பிபி செக் பண்ணுற மிஷினும் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துருங்க. அதோட பேட்ரி வந்து நீங்கள் ஹேண்ட் லக்கேஜில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க, அப்போ பிரச்சனையே இருக்காது. ஒரு வீடியோ பண்ணுறதுக்காக நான் நிறைய கஷ்டம் எடுப்பேங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கட்டாயம் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி விஷயம் தேவைப்படுது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஊர்லேருந்து என்னெல்லாம் கொண்டு வரலான்னு சொல்லி சேஃப்டி பின்லேருந்து குக்கர் வரைக்கும் ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அந்த வீடியோ தேவைப்படுது அப்படின்னா எஸ்ன்னு ஒரு கமெண்ட் கொடுங்க, அது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டாங்க, நம்ம எவ்வளோ லக்கேஜ் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ஒரு கேரியர், அதாவது நீங்கள் எந்த ஃப்ளைட்டு புக் பண்ணுறீங்களோ அந்த ஃப்ளைட்டோடைய அவங்களுடைய வெப்சைட்டில் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா அந் அவங்க வந்து உங்களுக்கு வந்து செக்இன் எவ்வளோ, ஹேண்ட் லக்கேஜ் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லக்கேஜை நீங்கள் கொண்டு வர முடியும். இப்போ வந்து மலேசியா ஏர்லைன்ஸில் வந்து எக்கானமிக்கு ஒரு ஒரு அளவு கொடுத்துருப்பாங்க, எக்கானமி ப்ளஸ்ஸுக்கு ஒரு அளவு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரே ஏர்லைன்ஸ்னால் கூட டிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுடைய லக்கேஜ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து ஹேண்ட் லக்கேஜ் அப்படின்றத வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக உங்கள் ஏர்லைன்ஸோட வெப்சைட்டில் செக் பண்ணிவிட்டு கொண்டு வாங்க. அதாவது முன் அதுக்கு முன்னாடி வந்து ஹேண்ட்பேக்கு, பேக் பேக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் ஒரு சின்னதாக வந்து ஒரு ட்ராலி, இது மூணுமே கொண்டு வர மாதிரி ஈஸியாக இருந்தது. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஹேண்ட் லக்கேஜுக்கு ஏழு கிலோன்னா இது நான் சொன்ன எல்லாமே சேர்த்து ஏழு கிலோன்னு கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை மட்டும் உங்கள் நீங்கள் வந்து அந்த ஏர்லைன்ஸோட வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபேஷியல், ஐப்ரோ பண்ணிவிட்டு, பெடிக்யூர், மெனிக்யூர் எல்லாமே பண்ணிவிட்டு நல்லா வந்து ஹேர் கட்டும் அங்கேயே பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து ஒரு ஐப்ரோஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸ்டார்டிங் ரேஞ்சே வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நம்ம ஊர்லேயே வந்து எல்லாம் பண்ணி வந்துருங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் வந்து அதை மேனேஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்கள் நிலவரம் எல்லாம் தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கம்யூனிட்டி கிடைப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் வந்து ஃபேஷியல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக போயிடும்.
ஸோ இங்கே இருக்க தமிழ் மக்கள் குரூப்பில் வந்து ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தாரு. தேர்ட்டி த்ரீ இயர் ஓல்ட்ஸு விசாக்காக அவருக்கு வந்து மெடிக்கல் செக்கப்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து டயபெட்டிஸ் அண்ட் பிபி இருக்குது, இதனால் எனக்கு வந்து ஏதாவது visa பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அப் குரூப்பில் எல்லாரும் அவருக்கு அட்வைஸ் கொடுத்தாங்கங்க. ஸோ அப்போவே நான் முடிவு பண்ணேன், அடுத்த வீடியோவில் கட்டாயம் இந்த இன்ஃபர்மேஷனை வர்றவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். So thanks for வாட்சிங் this video. Thank you so much. Bye.